2021 சட்டமன்ற தேர்தலில் ஆண்டிப்பட்டி தொகுதியில திமுகவை சேர்ந்த ஆ மகாராஜன் வெற்றி பெற்றிருக்கிறார். இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுகவில் லோகிராஜன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்கு வந்து திமுக 93,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 85,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 11,000, அமமுக 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
அமமுக தான் கதை முடிஞ்சிருச்சு.
ஆமா. இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள்னு பாத்தீங்கன்னா 8,000 வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க. 2024 மக்களவைத் தேர்தலில் ஆண்டிப்பட்டி தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக கூட்டணி 90,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணி 31,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜகவில் அமமுக 54,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 85,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் 5,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தல் ஆண்டிப்பட்டி தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.